اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته ومحبوبين إليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال الله تعالى في القرآن العظيم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان رسولكم في أنفسكم أسوة حسنة. وقال نبينا صلى الله عليه وسلم: الدنيا حلوة خضيرة فإن الله مستخلفكم فيها، أو كما قال عليه الصلاة والسلام. பேரன்புமிக்கவன் நம்மளை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிரினும் மேலான ஹாத்தமுன் நபியின் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாருடைய வழித்தடங்களை அடிபடாமல் பின்பற்றி சென்ற சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உடைய வற்றாத கருணையும் கிருபையும் என்று மட்டும் அல்லாமல் கியாமத்து நாள் வரை பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, நாமெல்லாம் தீனுல் இஸ்லாத்திலே இருக்கின்றோம், இஸ்லாமிய மார்க்கத்திலே இருக்கின்றோம். இஸ்லாம் என்பது ஒரு மனிதனை நேரான ஒரு பாதையின் பக்கம் நேரான ஒரு பாதையின் பக்கம் வழிகாட்டக்கூடியதாக இருக்குது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை நெறியாக மக்களுக்கு வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விட்டார்கள்.
கண்ணியவான்களே, அதனுடைய வழிமுறையை பின்பற்றி சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், அவர்களை பின்பற்றி தாபியீன்கள் வாழ்ந்தார்கள், அவர்களை பின்பற்றி தபா தாபியீன்கள் வாழ்ந்தார்கள். இப்படி அவர்களை பின்பற்றி பின்பற்றி வாழ்ந்து இன்று நம்மளவுக்கு இஸ்லாம் வந்து சேர்ந்திருக்கிறது. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்கள் என்பதை பெரியார்கள் அழகாக தங்களுடைய வாழ்க்கையை ரத்தன சுருக்கமாக வாழ்ந்தும் காட்டினார்கள். அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா எல்லா விதமான வெற்றியும் கொடுத்தே தீருவார். அதற்குண்டான ஒரு வாழ்க்கையை தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். இமாம் அவர்கள், பெரிய பெரிய இமாம்கள், வலிமார்கள், இறை நேச செல்வர்கள், இவங்களெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய வாழ்க்கையில அந்த முடிவினுடைய அந்த நோக்கம் இறைவனுடைய பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதுல இமாம் தையூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக சுட்டி காட்டினார். என்னுடைய உஸ்தாத், நான் அவர்களிடத்துல ஒரு ஏழு விஷயங்களை நான் கற்றுக்கொண்டேன். அதுல முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, மன் கசுர கலாமஹு, எவருடைய பேச்சு அதிகமாக இருக்குமோ, யார் அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறாரோ அவருடைய உள்ளம் இறந்து போய்விடும். இது நான் என்னுடைய உஸ்தாதின் வாயிலாக நான் கற்றுக்கொண்டேன் என்பதாக சுட்டி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்லி காட்டினார். பேசுங்க, பேசுன நன்மையை பேசுங்க, இல்லைன்னா மௌனமா இருந்துருங்க என்பதாக சுட்டி காட்டினார். ஆக நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, யார் அதிகமா பேசிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. இவன்கிட்ட பேசுனா பேசிக்கிட்டே இருப்பாப்பா, விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலகி போயிடுவான். இன்னும் அதிகமாக பேச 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 அந்த பேச்சின் மூலமாக அவர் நல்லதை பேசினாலும் சரி கெட்டதை பேசினாலும் சரி, அந்த பேச்சின் மூலமாக அவருடைய உள்ளம் என்ன செஞ்சிருது, இறந்து போயிடுது. ஆக பேச்சுக்களை குறைக்க வேண்டும். நல்லா சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லாத்தையும் இரண்டு ரெண்டா கொடுத்திருக்கிறான். காதுகளை இரண்டாக கொடுத்திருக்கிறான். அதிகமாக கேட்க வேண்டும் என்பதற்காக காதுகளை இரண்டாகவும், குறைவாக பேச வேண்டும் என்பதற்காக வாயை ஒன்றாகவும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்ப நம்ம இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போறதுக்கு இல்ல, ரெண்டு காதுலையும் வாங்கி உள்ளத்துல இறக்க வேண்டும். அதுதான் அசலான ஒரு விஷயம். அதிகமாக கேட்க வேண்டும், குறைவாக பேச வேண்டும். இது பெரியார்களுடைய தன்மையாக இருந்தது. இரண்டாவது விஷயம், மன் கசுர அக்கலஹு, யார் அதிகமாக சாப்பிடுவார்.
அவருக்கு கல்வி ஞானம் என்பது பிறக்காது. அப்ப சிந்திச்சு பார்க்கணும், யார் அதிகமா சாப்பிடுறாங்களோ அதிகமா என்ன செய்ய முடியாது, சிந்திக்க முடியாது. பாருங்க, சின்ன வயசுல நம்மளாம் பார்த்துருப்போம், ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா சாப்பிட்டா தூக்கம் வந்து, அப்ப உடனே என்ன சொல்லுவாங்க, என்ன சாப்பிட்ட இப்படி தூங்குற அப்படின்னு சொல்லி நம்முடைய வாத்தியார் என்ன செய்வாங்க, வெளியில போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வா, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க. அப்ப அதிகமாக சாப்பிட்டோம் என்று சொன்னால் சிந்திக்கக்கூடிய அந்த திறன் என்பது குறைந்து போய். மூன்றாவதாக, யார் அதிகமாக மக்களிடம் கலந்துரையாடிக் கொண்டே இருப்பார்களோ அவருக்கு வணக்கத்துல இன்பம் கிடைக்காது. அப்ப மக்களிடம் பழக வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதிகமாக அவர்களோடே தொடர்புடையவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் என்ன செஞ்சிடும், வணக்கத்துல இன்பம் கிடைக்காது. நாலு பேர் நல்லவங்க இருப்பாங்க, நாலு பேர் கெட்டவங்க இருப்பாங்க. சைத்தாவன் என்ன செஞ்சிருவான், தொழுவ போவோம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், கெடுத்து விட்டு போயிடுவாங்க. சிந்திச்சுப்பா. அப்ப யார் மக்களிடம் அதிகமாக கலந்துரையாடுகிறார்களோ அவர்களுக்கு வணக்கத்துல இன்பம் என்பது பிறக்காது. நான்காவதாக, யார் இந்த உலகத்தை அதிகமாக நேசிக்கின்றார்கள், பிரியப்படுகின்றார்களோ அவர்களுடைய முடிவு நல்ல முடிவாக இருக்காது. மௌத்தாகக்கூடிய அந்த நேரத்துல முடிவு நல்ல முடிவாக இருக்கணும்னு சொன்னா இந்த உலகத்துல வாழுகின்ற பொழுது அந்த மனிதன் உலகத்தை நேசிக்க கூடாது. அது எப்படி உள்ள உலகத்துலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அது எப்படி உலகத்தை பிரியப்படாம வாழ்கிறது? சிந்தித்து பார்க்கணும். கப்பல்ல தண்ணி தான் கப்பலுக்கு மேல இருக்கிற வரைக்கும் தான், தண்ணீர் வந்து கப்பலுக்கு அடியில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த கப்பலுக்கு என்ன செய்ய மதிப்பு. கப்பல் போகிறதுக்கு தண்ணீர் தேவைப்படும். அந்த தண்ணீர் இருந்தா தான் கப்பல் என்ன செய்யும், போகும். இல்லைன்னு சொன்னா என்ன ஆயிரும், போக முடியாது. ஆனால் அதே சமயத்துல அந்த கண் தண்ணீர் கப்பலுக்குள்ள போயிடுச்சுன்னு சொன்னா சிந்திக்க என்ன ஆகும், மூழ்கி போய்விடும். அது மாதிரி இந்த உலகத்துல ஒரு மனிதன் வாழ வேண்டும், ஆனால் உலகத்திலே மூழ்கிவிடக் கூடாது. அதனால தான் உலகத்தை பிரியப்படக்கூடாது. யார் இந்த உலகத்தை பிரியப்படுகின்றார்களோ அவர்களுடைய முடிவு நல்ல முடிவாக இருக்காது என்பதாக என்னுடைய உஸ்தாத் மூலமாக கற்றுக்கொண்டேன் என்பதாக இமாம் தையூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டி காட்டுறார். யாரு கொஞ்சம் கூட மார்க்க அறிவு இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உள்ளம் இறந்து போய்விடும் என்பதாக சுட்டி காட்டுறார். மார்க்க அறிவு இருக்க வேண்டும், தீனை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா உள்ள இறந்து போயிடும். உள்ள இறந்து போயிடுச்சுன்னு சொன்னா அந்த மனுஷன்ட்ட என்ன பேசினாலும் அவன் என்ன செய்வான், ஏட்டிக்கு முட்டிக்கு தான் பேசுவானே தவிர அதை என்ன செவி கொடுத்து கேட்க மாட்டான். உள்ளம் இறந்து போயக்கூடிய ஒரு உள்ளமாக மாறிடும். அதற்கு அடுத்தபடியாக யார் அநியாயக்காரர்களோடு சேர்ந்து இருக்கிறாங்களோ அவங்க தீனில நிலைத்திருக்க முடியாது என்பதாக நான் கற்றுக்கொண்டேன் என்பதாக சுட்டி காட்டுறாங்க. தீனில நிலைத்திருக்க முடியாது, அநியாயக்காரங்களே சேர்ந்து சேர்ந்து இருந்தோம்னு சொன்னா கடைசியில அநியாயம் ஒரு அநியாயம் பல அநியாயமாகி கடைசியில அந்த மனிதனை இருட்டுல கொண்டு போய் விட்டுரும். நுண்மு நுண்மான் யௌமில் கியாமா. ஒரு அநியாயம் பல அநியாயமாக நாளை கியாமத்து நாள்ல கணிக்கப்படும். அடுத்து யார் மக்களுடைய பிரியத்தை தேடுவாரோ அல்லாஹு தாலாவுடைய பிரியம் அவருக்கு கிடைக்காது. மக்களுடைய பிரியத்திற்காக இவர் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி மாற்றி அமைச்சுக்கிட்டாருன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பிரியம் அவருக்கு கிடைக்காது. அல்லாஹ் என்ன சொன்னாலும் அப்படி வாழணும், மக்கள் உங்களை பிரியப்படுவாங்க. ஆக ஒரு மனிதன் வாழக்கூடிய நேரத்துல இப்படித்தான் வாழணும் என்பதாக பெரியார்கள் அழகாக சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலாக சஹாபாக்கள் கற்றுக்கொண்டார்கள், சஹாபாக்களின் வாயிலாக தாபியன்கள் கற்றுக்கொண்டார்கள், இறைநேச செல்வர்கள் கற்றுக்கொண்டார்கள், இமாம்கள் கற்றுக்கொண்டார்கள். அந்த வாழ்க்கையை நாமும் தேர்ந்தெடுத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் வெற்றியாக கொடுத்து விடுவான். அதில் அணுவளவும் சந்தேகம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய கபருடைய வாதனை வேதனையெல்லாம் அகற்றி நாளை மஹ்ஷர் மைதானத்திலே எந்த விதமான கேள்வி கணக்கும் இன்றி மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.